வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது LeoTech Tamil. நான் உங்க முரளிதரன். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல அழகி பிளஸ், AAW மற்றும் AAE சாஃப்ட்வேர்ஸை பத்தி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய தனித்துவமான சிறப்புகள், அதாவது யூனிக் ஃபீச்சர்ஸை பத்தி தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த வீடியோல அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை பத்தி நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு தகவலும் ரொம்பவே முக்கியமானது, பயனுள்ளது. அதனால இந்த வீடியோவை முழுமையா கடைசி வரைக்கும் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அழகி பிளஸ் பிளஸ் software ஒரு அல்டிமேட் டூல். நான் ஏன் அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை அல்டிமேட் டூல்னு சொல்றேன்னு இந்த வீடியோவோட கடைசியில நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை பத்தி நான் சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் அழகி வெப்சைட்ல ஏற்கனவே கொடுத்திருக்காங்க. அழகி வெப்சைட்ல போய் படிச்சுதான் அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய யூனிக் ஃபீச்சர்ஸை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் இந்த வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஃப்ரெண்ட்ஸ், அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய யூனிக் ஃபீச்சர்ஸ் பத்தி பாக்குறதுக்கு முன்னால classic Azhagi, Azhagi plus, AAW, AAE, Azhagi plus plus இந்த மாதிரியான சாஃப்ட்வேர்ஸை மக்களுக்கு இலவசமாகவே கொடுத்த அழகி ஆசிரியர் விஸ்வநாதன் சாருக்கு LeoTech Tamil YouTube channel சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேருடைய ஹிஸ்டரியை கொஞ்சம் பார்க்கலாம். முதன் முதல்ல கிளாசிக் அழகி சாஃப்ட்வேர் மக்கள் பயன்பாட்டிற்காக 2000வது வருடம் வெளியிடப்பட்டது. அதை தொடர்ந்து 2011வது வருஷம் அழகி பிளஸ் software வெளியிடப்பட்டது. பின்னர் அழகி பிளஸ் மென்பொருளில் தொடர்ச்சியாக பல வருடங்களாக புது புது வசதிகள் கொண்டு வரப்பட்டது. 2022ஆம் ஆண்டு AAW மற்றும் AAE ஆகிய இரண்டு புதிய MS Office Word மற்றும் எக்ஸலுக்கான ஆடின் டூல்கள் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அழகி பிளஸ் பிளஸ் வெர்ஷன் 1.1.9 2023 அன்று மக்கள் பயன்பாட்டிற்காக வெளியிடப்பட்டது. பின்னர் தொடர்ச்சியாக பல புதிய வசதிகள் சேர்க்கப்பட்டு 23 நவம்பர் 2023 அன்று அழகி பிளஸ் பிளஸ் வெர்ஷன் 1.1.21 என்ற சாஃப்ட்வேர் நடைமுறைக்கு வந்துள்ளது. என்னை பொறுத்த வரைக்கும் கிளாசிக் அழகி, அழகி பிளஸ் மற்றும் Azhagi addins for MS Office Word ஆகிய சாஃப்ட்வேர்களில் இருந்த வசதிகள் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு அல்டிமேட் சாஃப்ட்வேராக அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை கருதுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேருடைய சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். அழகி பிளஸ் பிளஸ் software முழுக்க முழுக்க இலவசமான மென்பொருள், 100% free tool. Azhagi plus plus software பயன்படுத்துறதுக்கு எந்த விதமான கட்டணமும் செலுத்த தேவையில்லை. அழகி பிளஸ் பிளஸ் software 100% சேஃபான சாஃப்ட்வேர். அதனால அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல வைரஸ் பத்தி எந்த கவலையும் பட தேவையில்ல. அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேருடைய மொத்த ஃபைல் சைஸ் 5 MBக்கும் குறைவு தான். அதனால உங்களுடைய கம்ப்யூட்டர்ல அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை ஈஸியாவே டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். அழகி பிளஸ் பிளஸ் software ரொம்பவே லைட் வெயிட் சாஃப்ட்வேர். அதனால உங்களுடைய கம்ப்யூட்டர்ல அழகி பிளஸ் பிளஸ் software பயன்படுத்தும் போது கம்ப்யூட்டர் ஸ்லோ ஆகுறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. அடுத்ததா அழகி பிளஸ் பிளஸ் software ஒரு போர்ட்டபிள் டூல். அதனால இந்த அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை உங்களுடைய கம்ப்யூட்டர்ல இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணாம நேரடியாவே ஓபன் பண்ணி பயன்படுத்திக்கிற முடியும்.
அது மட்டும் இல்லாம Azhagi++ ஒரு போர்ட்டபிள் சாஃப்ட்வேர் அப்படின்றதுனால ஈஸியா பென்டிரைவ்ல கூட காப்பி பண்ணி வேற வேற கம்ப்யூட்டர்ல பயன்படுத்திக்கிற முடியும். Azhagi++ மென்பொருளானது Windows 7, Windows 8, Windows 10, Windows 11 போன்ற அனைத்து விண்டோஸ் ஆபரேட்டிங் சிஸ்டத்திலையுமே வேலை செய்யும். மேலும் மேக் மற்றும் லினக்ஸ் ஆபரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்றவங்க WinE அதாவது ஒயின் என்ற டூல் மூலமாக Azhagi++ மென்பொருளை கணினியில பயன்படுத்திக்கிற முடியும். Azhagi++ software பயன்படுத்தி MS Office Word, Excel, PowerPoint, Adobe Photoshop, InDesign, CorelDRAW மற்றும் வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸ்லையும் உங்களால எளிமையாவே தட்டச்சு பண்ணிக்கிற முடியும். Azhagi++ சாஃப்ட்வேரை காம்பேக்ட் வியூல கொடுத்துருக்காங்க. அதனால யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். Azhagi++ மென்பொருளை பயன்படுத்தி தமிழ் உட்பட 14 இந்திய மொழிகளையும் பல்வேறு உலக மொழிகளையும் மிக எளிமையாக டைப் செய்து கொள்ள முடியும். மேலும் Azhagi++ மென்பொருளில் 46 தமிழ் ஃபாண்ட் என்கோடிங்களும் 12 டிஃபரண்ட் கீபோர்டு லேஅவுட்டுகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி மிக எளிமையாக தமிழில் டைப் மற்றும் கன்வெர்ட் செய்து கொள்ளலாம். மேலும் Azhagi++ சாஃப்ட்வேரில் இல்லாத புதிய ஃபாண்ட் மற்றும் கீபோர்டு லேஅவுட்டுகளை சேர்க்க விரும்பினால் அதற்கான வசதியும் Azhagi++ மென்பொருளில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் நீங்களே உங்களுக்கு தேவையான மற்றும் விருப்பமான ஃபாண்ட் மற்றும் கீபோர்டு லேஅவுட்டுகளை Azhagi++ மென்பொருளில் எளிமையாக ஆட் செய்து கொள்ள முடியும். மேலும் Azhagi++ சாஃப்ட்வேரில் Direct Typing feature மட்டுமல்லாமல் Tamil fonts converter, Sanskrit Tamil colorizer, auto transliterator, reverse transliterator, dual screen transliterator, neo transliterator, fonts viewer, turbo fonts viewer, fonts and styles informer, Unicode fonts lister, all Unicode characters viewer, URL normalizer போன்ற பலவிதமான டூல்ஸ்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. நாம் முதலில் டைரக்ட் டைப்பர் மாடுலில் உள்ள வசதிகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். பின்னர் மற்ற டூல்களை பற்றி பார்க்கலாம். Azhagi++ சாஃப்ட்வேரில் உள்ள டைரக்ட் டைப்பிங் டூலில் language, font encoding, keyboard layout ஆகிய மூன்றையும் தனித்தனியாக செலக்ட் செய்ய தேவையில்லை. LFK அதாவது language, font encoding, keyboard layout ஆகிய மூன்றையும் ஒரே மவுஸ் கிளிக்கில் செலக்ட் செய்து கொள்ள முடியும். சிலருக்கு ஹாட்கீ பயன்படுத்துவதை காட்டிலும் மவுஸ் கிளிக் மூலம் ஆன் ஆஃப் செய்வது எளிமையாக இருக்கும் என்பதால் மவுஸ் கிளிக் மூலம் ஆன் ஆஃப் செய்யும் வசதியும் Azhagi++ சாஃப்ட்வேரில் கொடுக்கப்பட்டுள்ளது. Azhagi++ சாஃப்ட்வேரில் புதிய மற்றும் தனித்துவமான ஹாட்கீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் உங்கள் கணினியில் வேறு தட்டச்சு மென்பொருட்கள் பயன்படுத்தினால் கூட ஹாட்கீ ஒர்க் ஆகவில்லை போன்ற பிரச்சனை பெரும்பாலும் வராது. Azhagi++ சாஃப்ட்வேரில் குளோபல் ஹாட்கீ, இண்டிவிஜுவல் ஹாட்கீ ஆகிய இரண்டு வெவ்வேறான ஹாட்கீக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஹாட்கீக்களை பயன்படுத்தும் வழிமுறைகளும் ஹெல்ப் என்ற இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹாட்கீஸ்க்கு பதிலாக உங்களுக்கு விருப்பமான ஹாட்கீஸை மாற்றி அமைத்துக் கொள்ளும் வசதியும் Azhagi++ சாஃப்ட்வேரில் கொடுக்கப்பட்டுள்ளது.
சிலருக்கு ஹாட் கீயை ஆன் மற்றும் ஆஃப் செய்யும் போது சிஸ்டம் ட்ரேயில் ஆன் ஆஃபுக்கான சிம்பல் இருப்பதை தெரிந்து கொள்வது சிரமமாக இருப்பதால் பிரத்யேகமாக பாப்அப் நோட்டிபிகேஷன் வசதி அழகி++ மென்பொருளில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாப்அப் நோட்டிபிகேஷன் வசதியை நம்மால் செட்டிங்ஸ் ஆப்ஷனில் சென்று டிசபிள் செய்து வைத்துக் கொள்ளவும் முடியும். ஆன் மற்றும் ஆஃப் செய்யும் போது நோட்டிபிகேஷன் சவுண்ட் வசதியும் கொடுக்கப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் உங்களுக்கு விருப்பமான நோட்டிபிகேஷன் டோனையும் செட் செய்து கொள்ள முடியும். Azhagi++ பயனாளர்களின் வசதிக்காக ஒவ்வொரு முறையும் LFKவை ஆன் செய்யும் போது ஆப்பிள் கிரீன் கலரில் LFKயின் நிறம் மாறும். ஆஃப் செய்யும் போது ரெட் அல்லது ரோஸ் கலரில் LFKவின் நிறம் மாறும். இதனால் Azhagi++ ஆன் மற்றும் ஆஃப் ஆவதை ஈஸியாக தெரிந்து கொள்ளலாம். மேலும் Azhagi++ பயனாளர்களின் வசதிக்காக சிஸ்டம் ட்ரேயில் உள்ள Azhagi++ ஐகானில் மவுஸை மிடில் கிளிக் செய்வதன் மூலமும் ஆன் ஆஃப் செய்து கொள்ள முடியும். இந்த மிடில் கிளிக் ஆப்ஷனை செட்டிங்கில் சென்று மாற்றியமைத்துக் கொள்ளவும் முடியும். Azhagi++ சாஃப்ட்வேரில் உள்ள LFKக்களை உங்கள் தேவைக்கேற்றாற்போல் சார்ட்டிங், அதாவது வரிசைப்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு விருப்பமான LFKவை, அதாவது language, font encoding, keyboard layout மட்டும் முதலில் வைத்துக்கொண்டு மற்ற LFKக்களை ஹைட், அதாவது மறைத்து வைத்துக் கொள்ளவும் முடியும். அடுத்ததா Azhagi++ சாஃப்ட்வேர்ல ஷோ LFKs floater அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்க எந்த அப்ளிகேஷன்ல டைப் பண்ணாலும் அந்த அப்ளிகேஷன்ல நீங்க டைப் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு இந்த சின்ன விண்டோ வந்துட்டு ஃபாலோ ஆகுற மாதிரி வச்சுக்கிற முடியும். இந்த LFKs floater அப்படின்ற விண்டோல ஒரு சில ஆப்ஷன்ஸும் கொடுத்திருக்காங்க. இந்த ஆப்ஷன்ஸை உங்களுக்கு தேவையான மாதிரி எனபிள் அல்லது டிசபிள் பண்ணி வச்சுக்கிற முடியும். இந்த இடத்துல கொடுத்திருக்கக்கூடிய ஃபாலோ the typing அப்படின்ற ஆப்ஷனை எனபிள் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எந்த அப்ளிகேஷன்ல டைப் பண்ணாலும் இந்த LFKs floater அப்படின்ற விண்டோ வந்துட்டு உங்களுக்கு ஃபாலோ ஆயிட்டே இருக்கும். நீங்க டைப் பண்ற இடத்துல நீங்க இந்த விண்டோலயேவும் மவுஸ் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிக்கிற முடியும், மவுஸ் கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிற முடியும். நீங்க LFKs floater பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Azhagi++ வெப்சைட்ல போயிட்டு ரீட் பண்ணி பாருங்க. கம்ப்யூட்டரில் வேர்ட் டாக்குமெண்ட்டை ஓபன் செய்தவுடன் Azhagi++ software ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும்படி நம்மால் செட் செய்து கொள்ள முடியும். அடுத்ததாக Azhagi++ மென்பொருளில் உள்ள டைரக்ட் டைப்பர் மாடுலில் எக்ஸ் மாடிஃபையர் என்ற புத்தம் புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. Azhagi++ சாஃப்ட்வேரில் உள்ள இந்த எக்ஸ் மாடிஃபையர் வசதி டிஃபால்ட்டாக எனபிள் செய்யப்பட்டு இருக்கும். இந்த யூஸ் எக்ஸ்டெண்டட் மேப்பிங்ஸ், அதாவது எக்ஸ் மாடிஃபையர் வசதியை பயன்படுத்தி உங்களுடைய கம்ப்யூட்டரில் லா என்று டைப் செய்துவிட்டு எக்ஸ் கீயை பிரஸ் செய்யும் பொழுது லா என்று மாறும். அதேபோல் ரா என்று டைப் செய்துவிட்டு எக்ஸ் கீயை பிரஸ் செய்தால் ரா என்று மாறும். அதே போல கே என்று டைப் செய்துவிட்டு எக்ஸ் கீ பிரஸ் செய்யும் பொழுது கே எனவும், கோ என்று டைப் செய்துவிட்டு எக்ஸ் கீ பிரஸ் செய்யும் பொழுது கோ எனவும் எளிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். ஃப்ரெண்ட்ஸ், அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல டங்கிலீஷ்ல டைப் பண்றதுக்கு ரெண்டு மெத்தட் கொடுத்திருக்காங்க. ஒன்னு வந்துட்டு ஃபொனட்டிக் டிரான்ஸ்லிட்டரேஷன் மெத்தட். இது அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல வந்துட்டு பிரத்யேகமாக கொடுத்திருக்கக்கூடிய டங்கிலீஷ் மெத்தட். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூசர் டிஃபைன் ஃபொனட்டிக்ஸ் 1 அப்படின்ற ஒரு மெத்தட் கொடுத்திருக்காங்க. இந்த மெத்தட் என்னன்னா NHM writer, இ கலப்பை, இன்னும் நிறைய சாஃப்ட்வேர்ல நீங்க டங்கிலீஷ்ல டைப் பண்ணி பழகி இருப்பீங்க. அப்படி NHM writer, இ கலப்பை போன்ற சாஃப்ட்வேர்கள்ல டங்கிலீஷ்ல டைப் பண்ணி பழக்கப்பட்டவர்களுக்காக கொடுக்கப்பட்டதா இந்த யூசர் டிஃபைன் ஃபொனட்டிக்ஸ் 1 அப்படின்ற மெத்தட். இது போக கூடுதல் வசதியாக NHM writer, இ கலப்பை போன்ற மென்பொருட்களை பயன்படுத்தி டங்கிலீஷ் முறையில் தட்டச்சு செய்து பழக்கப்பட்டவர்களுக்காக அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரில் பிரத்யேகமாக யூஸ் ஆல்டர்னேட்டிவ் மேப்பிங்ஸ் ஏ ஓ நா என்ற ஆப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த யூஸ் ஆல்டர்னேட்டிவ் மேப்பிங்ஸ் ஆப்ஷனை டிக் செய்துவிட்டு ஃபொனட்டிக் டிரான்ஸ்லிட்டரேஷன் முறையில் தட்டச்சு செய்யும் போது NHM ரைட்டரில் டங்கிலீஷில் தட்டச்சு செய்வது போலவே அழகி பிளஸ் பிளஸ் மென்பொருளிலும் தட்டச்சு செய்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரில் உள்ள எக்ஸ் மாடிஃபையர் வசதியையும் மற்றும் பல சிறப்பு வசதிகளையும் பயன்படுத்தி குறைந்த நேரத்தில் வேகமாக தட்டச்சு செய்து கொள்ள முடியும். உதாரணத்துக்கு ஸ்ரீதர் என்பதை இவ்வாறு பல வகைகளில் டைப் செய்து கொள்ள முடியும். நான், ஸ்வரம், நமஸ்காரம், மன்றம், அண்டம், பற்று, காய், மெய், ஞானம், நீங்க, விஸ்வம், நன்றி, கஸ்தூரி, பொய், மஞ்சு, கற்று போன்ற வார்த்தைகளை மற்ற தட்டச்சு மென்பொருட்களை பயன்படுத்தி டைப் செய்வதை காட்டிலும் அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி டைப் செய்யும் பொழுது வேகமாக டைப் செய்து கொள்ள முடியும். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். அடுத்ததாக அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரில் உள்ள தமிழ் ஃபாண்ட்ஸ் கன்வெர்ட்டர் மாடுல் பற்றி பார்க்கலாம். அழகி பிளஸ் பிளஸில் கொடுக்கப்பட்டுள்ள தமிழ் ஃபாண்ட்ஸ் கன்வெர்ட்டரை பயன்படுத்தி நேரடியாக உங்களிடம் இருக்கக்கூடிய வேர்ட் டாக்குமெண்ட்டை ஒரு தமிழ் ஃபாண்டிலிருந்து மற்றொரு தமிழ் ஃபாண்ட்டுக்கு எளிமையாக கன்வெர்ட் செய்து கொள்ள முடியும். இப்படி நீங்கள் ஒரு தமிழ் ஃபாண்டிலிருந்து வேறொரு தமிழ் ஃபாண்ட்டுக்கு கன்வெர்ட் செய்யும் போது வேர்ட் டாக்குமெண்டில் இருந்த ஃபார்மேட்டிங், அதாவது bold, italic, underline, colours, alignment, tables போன்றவை மாறாது. அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேரில் உள்ள தமிழ் ஃபாண்ட்ஸ் கன்வெர்ட்டர் டூல் மூலம் யூனிகோட் ஃபாண்டிலிருந்து நான் யூனிகோட் ஃபாண்ட்டுக்கும், நான் யூனிகோட் ஃபாண்டிலிருந்து யூனிகோட் ஃபாண்ட்டுக்கும் வேகமாகவும் துல்லியமாகவும் கன்வெர்ட் செய்து கொள்ள முடியும். அப்படி கன்வெர்ட் செய்யும் போது ஆங்கில எழுத்துக்கள், அதாவது இங்கிலீஷ் டெக்ஸ்ட் ஏதாவது இருந்தால் அது ஜங்காக கன்வெர்ட் ஆகாமல் இங்கிலீஷ் டெக்ஸ்டாகவே நமக்கு ரீடைன் ஆகி விடும். இது Azhagi++ Tamil fonts கன்வெர்ட்டரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வசதி. மேலும் Azhagi++ சாஃப்ட்வேரில் உள்ள தமிழ் ஃபாண்ட்ஸ் கன்வெர்ட்டர் டூலில் செலக்டட் டெக்ஸ்ட் கன்வர்ஷன் என்ற வசதி உள்ளது. இந்த வசதியை பயன்படுத்தி வேர்டில் குறிப்பிட்ட டெக்ஸ்டுகளை மட்டும் செலக்ட் செய்து கன்வெர்ட் செய்து கொள்ள முடியும். மேலும் Azhagi++ சாஃப்ட்வேரில் உள்ள தமிழ் ஃபாண்ட்ஸ் கன்வெர்ட்டரில் பிளைன் டெக்ஸ்ட் கன்வர்ஷன் என்ற வசதியும் உள்ளது. கன்வெர்ட் அஸ் பிளைன் டெக்ஸ்ட் ஆப்ஷனை டிக் செய்வதன் மூலம் எந்த விதமான ஃபார்மேட்டிங்கும் இல்லாமல் மிக மிக வேகமாக ஒரு தமிழ் ஃபாண்டில் இருந்து மற்றொரு தமிழ் ஃபாண்டிற்கு கன்வெர்ட் செய்ய முடியும். மேலும் Azhagi++ மென்பொருளில் ரிவர்ஸ் டிரான்ஸ்லிட்டரேட்டர் என்ற டூல் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரிவர்ஸ் டிரான்ஸ்லிட்டரேட்டர் டூலை பயன்படுத்தி தமிழ் எழுத்துக்களை டங்கிலீஷ் எழுத்துக்களாக கன்வெர்ட் செய்து கொள்ள முடியும். இந்த ரிவர்ஸ் டிரான்ஸ்லிட்டரேட்டர் டூல் ஏற்கனவே கிளாசிக் அழகி மென்பொருளில் பயன்பாட்டில் இருந்தது. தற்போது Azhagi++ மென்பொருளிலும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ரிவர்ஸ் டிரான்ஸ்லிட்டரேட்டர் டூல் தமிழ் எழுத்துக்களை வாசிக்க தெரியாதவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் Azhagi++ சாஃப்ட்வேரில் Sanskrit Tamil colorizer, new auto transliterator, new transliterator, dual screen transliterator, Unicode fonts lister, fonts and styles informer, fonts viewer, turbo fonts viewer, all Unicode characters viewer, URL normalizer போன்ற பல சிறப்பு வாய்ந்த டூல்ஸ்கள் Azhagi++ சாஃப்ட்வேரில் உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், Azhagi++ சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டூலை பற்றியும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல டீட்டெயிலாகவே பார்க்கலாம். நான் இந்த வீடியோவில் கூறிய வசதிகள் மட்டுமல்லாமல் மேலும் பல வசதிகள் இந்த Azhagi++ சாஃப்ட்வேரில் உள்ளது. அழகி வெப்சைட்டில் சென்று Azhagi++ சாஃப்ட்வேரை பற்றி படித்து பார்த்தால் நீங்களும் Azhagi++ சாஃப்ட்வேரில் உள்ள பலவிதமான சிறப்புகளை தெரிந்து கொள்ள முடியும். Azhagi++ தொடர்பான முக்கியமான வெப்பேஜ் லிங்க்ஸை நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்களும் போய் படிச்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Azhagi++ சாஃப்ட்வேரை எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி AAW வீடியோல Azhagi Addins for MS Office Word சாஃப்ட்வேரை நீங்க டவுன்லோட் பண்றதுக்கான டவுன்லோட் பேஜ் லிங்கை அழகி ஆசிரியர் விஸ்வநாதன் சாருக்கு மெயில் அனுப்பிச்சு வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். இனிமே நீங்க டவுன்லோட் லிங்க் வாங்க மெயில் அனுப்ப தேவையில்லை. Azhagi++, AAW, AAE போன்ற சாஃப்ட்வேர்களை அழகி வெப்சைட்ல போயிட்டு நீங்க நேரடியாகவே டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். Azhagi++ சாஃப்ட்வேரை உங்களுடைய கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்றதுக்கு Azhagi++ வெப்பேஜில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்திருக்கக்கூடிய இந்த 5 செக்ஷன் அப்படின்ற இந்த லிங்க்ல கிளிக் பண்ணி இந்த 5 செக்ஷனையும் கட்டாயம் படிச்சு பார்த்துக்கோங்க. இந்த 5 செக்ஷனையும் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த இடத்துல ஐ கன்ஃபார்ம் 100% அப்படின்ற இந்த செக் பாக்ஸ்ல டிக் பண்ணிட்டு click here to open the download page of Azhagi++ அப்படின்ற இந்த பட்டன்ல கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓகே அப்படின்னு கேட்கும். நீங்க இந்த இடத்துல கொடுத்திருக்கக்கூடிய மெசேஜை படிச்சு பார்த்துட்டு ஓகே அப்படின்ற இந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெப்பேஜ்ல கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா Azhagi++ சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் வந்துட்டு உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல Azhagi++ latest version என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு நேரா இருக்கக்கூடிய கிளிக் here to download அப்படின்ற இந்த லிங்க்ல கிளிக் பண்ணி உங்களால எளிமையாவே டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். இதே மாதிரி AAW வெப்பேஜ்ல போயிட்டு அழகி ஆடின்ஸ் ஃபார் வேர்ட் சாஃப்ட்வேரையும், AAE வெப்பேஜ்ல போயிட்டு அழகி ஆடின்ஸ் ஃபார் எக்ஸல் சாஃப்ட்வேரையும் உங்களால எளிமையாவே டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். Azhagi++ சாஃப்ட்வேர்லயே நிறைய யூஸ்ஃபுல் லிங்க்ஸ் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு Azhagi++ தொடர்பா வேற ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வீடியோ கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. Azhagi++ software தொடர்பான அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அழகி ஃபேஸ்புக் குரூப்ல வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டர் ஆன் ஆனவுடன் ஆட்டோமேட்டிக்காக Azhagi++ software உங்களுடைய கம்ப்யூட்டரில் ரன் ஆகும்படி உங்களால் செட்டிங்ஸை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். ஃப்ரெண்ட்ஸ், கடைசியா Azhagi++ சாஃப்ட்வேர்ல தீம் சேஞ்ச் பண்றதுக்கான ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு விருப்பமான தீம் வந்துட்டு நீங்க சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுக்காக Azhagi++ சாஃப்ட்வேரை அல்டிமேட் டூல்னு சொன்னேன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.